பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான வெள்ளாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
இந்த மருதாணி புள்ள கொஞ்சம் விழிப்பா இருந்திருக்கலாம். இப்ப வந்து அம்மா அப்பான்னு அழுது என்ன பிரயோஜனம் சொல்லு?
பட்டக்கா, என்ன எங்க இருந்து வரீங்க? நான் 2-3 தடவை உங்க வீட்டை வந்து வந்து பார்த்துட்டு போனேன்.
ஏன் முத்தழகு, 2-3 தடவை பூட்டின வீட்டை வந்து பார்த்துட்டு போற அளவுக்கு என்ன செய்தி இருக்கு?
ஏங்கா, விஷயம் கேள்விப்பட்டீங்களா? நம்ம மருதாணி ஆட்டு பண்ணை வச்சிருந்தால, அதான்க்கா நம்மள பார்த்து அவளும் வெள்ளாடுகளை வாங்கி உடனே பண்ணைய ஆரம்பிச்சாளே. இப்போ அவ பண்ணையில உள்ள எல்லா ஆடுகளுக்கும் நோய் தொற்று வந்துடுச்சாம்.
ஆமா முத்தழகு, விஷயம் கேள்விப்பட்டு இப்ப அங்கதான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஓ, அங்கதான் போயிட்டு வரீங்களா? அவ ஒன்னுத்த விடுறது கிடையாது. ஊர்ல யார் எதை செஞ்சாலும் அப்படியே தானும் செஞ்சிடணும்னு அவளுக்கு பேராசைக்கா.
முத்தழகு, ஆசைப்படுறது தப்பு கிடையாது புள்ள. யாரு வேணாலும் எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். ஆனா முறையா விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிச்சிருக்கணும் அந்த புள்ள.
ஆமாக்கா, போய் பார்த்துட்டு வந்தீங்களே, என்ன சொன்னா?
என்ன சொல்லுவா இப்போ? ஊர்ல எல்லாரும் தான் வெள்ளாடு வளர்க்குறாங்க, எனக்கு மட்டும் இப்படி ஆகி போச்சேன்னு வருத்தப்படுறா. என்ன பண்றது சொல்லு?
பாத்தீங்களா பாத்தீங்களா, இப்ப கூட அவ மத்தவங்கள தான் ஒப்பிட்டு பேசுறா.
அது அவ குணம் முத்தழகு, நாம என்ன செய்யறது சொல்லு? என்ன ஒண்ணு, வெள்ளாடுகளுக்கு அவ காப்பீடு செஞ்சிருந்தானா இப்ப அவ வருத்தப்படுற அளவுக்கு நிலைமை போயிருக்காது. அதை செய்யாம விட்டுப்புட்டா.
அக்கா, என்ன சொல்லுறீங்க? காப்பீடா?
ஏன் முத்தழகு, என்ன காப்பீடான்னு இப்படி நீட்டி முழக்கி கேக்குற? ஏன் உன் பண்ணையில இருக்கிற வெள்ளாடுகளுக்கு நீ காப்பீடு போடலையா?
அக்கா, நெசமாவே இல்லக்கா. இது பத்தி எனக்கு எந்த தகவலுமே தெரியாதே.
சரிதான் போ. ஏன் முத்தழகு, உன் மச்சான் ஊர் விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுவாரே, இத பத்தி எதுவும் விவரம் சொல்லலையா என்ன? அவருக்கு இந்நேரம் விவரம் தெரிஞ்சு உங்ககிட்ட சொல்லியிருப்பாருன்னு நினைச்சேன். ஆ, நீயும் விவரம் தெரியாம தான் உக்காந்துகிட்டு இருக்க.
அக்கா, அந்த மனுஷன் என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்ல. இப்போ நீங்க என்கிட்ட சொல்லுங்க, இல்லைன்னா எனக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்கு.
இரு இரு, அவசரப்படாத, இவங்க சொல்ற விவரங்களை கேளு.
யாரு பட்டக்கா?
வெள்ளாடுகளுக்கு காப்பீடு பெறும் முறைகள் பற்றி மாதவரம் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக விரிவாக்க கல்வி இயக்குநரக பேராசிரியர் DR.P.THILAGAR அவங்க விவரங்களை சொல்ல போறாங்க. இந்த விவரங்களை கவனமா கேளு.
கால்நடை வளர்ப்பு, கோழி வளர்ப்பு மற்றும் அதனை சார்ந்த தொழில்கள் இந்தியாவின் கிராமப்புற பொருளாதார மற்றும் சமூக வளர்ச்சியில் மிக முக்கிய பங்காற்றுகிறது. ஊட்டச்சத்தான உணவு உற்பத்தி, நிலையான பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, நீடித்த சூழல் பாதுகாப்பு என பல தளங்களில் கால்நடை வளர்ப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. இந்தியா தான் உலகளவில் மிக அதிக மாட்டினங்களின் எண்ணிக்கையோடு சர்வதேச அளவில் பால் உற்பத்தியில் முதலிடத்தை பல்லாண்டுகளாக தக்க வைத்து கொண்டுள்ளது. அதே சமயத்தில் நம் நாட்டில் பெரும்பாலும் சிறு மற்றும் குறு விவசாய பெருங்குடி மக்களே கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டு வரும் காரணத்தாலும் இந்திய பணியாளர்களிடையே காப்பீடு பற்றிய போதுமான விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது. கால்நடைகளுக்கு காப்பீடு செய்ய பெரும்பாலான பணியாளர்கள் முன்வராத நம் தேசத்தில் இயற்கை சீற்றங்களால் ஏராளமான கால்நடைகள் சமீபத்திய ஆண்டுகளில் பாதிக்கப்பட்டிருப்பது கால்நடைகளுக்கான காப்பீட்டின் அவசியத்தை நமக்கு உணர்த்துகிறது. இயற்கை பேரிடர்கள், நோய் தாக்கம் மற்றும் விபத்து போன்ற எதிர்பாராத நிகழ்வுகளினால் கால்நடைகள் இறக்க நேரிடுகின்றன. இது போன்ற பல எதிர்பாராத ஆபத்தான காரணிகளுக்கு தீர்வாக கால்நடை காப்பீட்டை குறிப்பிட்டு சொல்லலாம். பருவநிலை மாற்றத்தின் பாதக விளைவுகளால் கடந்த சில ஆண்டுகளாக இயற்கையின் சீற்றத்திற்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றன. இதுபோன்ற சூழலில் உற்பத்தியில் உறுதித்தன்மையற்ற கால்நடை சார்ந்த தொழில்களில் பெரும் இழப்பு ஏற்படுகிறது. மற்ற தொழில்துறைகள் போல வருவாய் இழப்பு மட்டும் இல்லாமல் முதலுக்கே மோசம் ஏற்படக்கூடிய அளவில் மழை, வெள்ளம், புயல், நோய் போன்ற பல்வேறு காரணங்களால் கால்நடைகள் இறந்துவிடும் சூழலில் வாழ்வாதாரத்தையே தொலைத்துவிட்டு நிற்கின்றனர் நம் விவசாயிகள். எனவே காப்பீடு செய்வதின் அவசியம் பற்றி தெரிந்து கொள்வதும், எப்படி காப்பீடு செய்வது, அதன் பலன்கள் என்னென்ன, காப்பீடு செய்ய யாரை அணுகுவது, காப்பீட்டு நிறுவனங்களிடம் எப்படி காப்பீட்டுத் தொகையை கோருவது பற்றியும் அறிந்து கொள்வோம். இயற்கை பேரிடர்கள், வெள்ளம், நோய், புயல், விபத்து போன்ற எதிர்பாராத விதமாக ஏற்படும் நிகழ்வுகளால் கால்நடைகள் இறக்க நேரிடுகின்றன. கால்நடைகளை காப்பீடு செய்திருக்கும் பட்சத்தில் இறப்பு ஏற்பட்டால் கால்நடையின் மதிப்பிற்கு ஏற்ப காப்பீட்டுத் தொகை காப்பீடு செய்த நிறுவனத்தினால் தர முடியும். காப்பீடு செய்யும் முறை பற்றி நாம் இப்பொழுது அறிந்து கொள்வோம். மாடு, கன்று, கிடேரி, காளை, பொலிகாளை, எருமை, வெள்ளாடு, செம்மறியாடு, பன்றி என அனைத்து விதமான கால்நடைகளுக்கு காப்பீடு செய்யும் வசதி உண்டு என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு கால்நடையை குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு நம்மால் காப்பீடு செய்ய முடியும். கால்நடைகள் பெரும்பாலும் உற்பத்திக்காகவோ அல்லது உழைப்பிற்காகவோ வளர்க்கப்படுகின்றன. எனவே அவை அதிகபட்சமாக எவ்வளவு வருடங்களுக்கு உற்பத்தி திறன் உடையதாக இருக்குமோ அத்தனை வருடங்கள் வரை நாம் காப்பீடு செய்யலாம். பொதுவாக ஒரு கறவை மாடு 7 வருடத்திற்கு கறவையில் இருக்கும் என்றால் நாம் 7 வருடம் வரை அந்த கறவை மாட்டிற்கு வருடந்தோறும் பிரீமியம் தொகை செலுத்தி காப்பீடு செய்து கொள்ளலாம். கன்றுகள் 1 வருடமும் கிடேரி 2 வருடமும் நாம் இதுபோல் காப்பீடு செய்ய முடியும். வெள்ளாடுகளில் 4 மாதம் முதல் 7 வயது வரை நாம் காப்பீடு செய்து கொள்ளலாம். இந்த கால்நடைகளுக்கு ஆயுள் காப்பீடு மட்டும் அல்லாமல் நிரந்தர ஊனம் அல்லது உற்பத்தி இழப்பிற்காக காப்பீடு செய்து நாம் நமது கால்நடைகளுக்கு ஏதேனும் இழப்பு ஏற்படின் அதற்கான இழப்பீட்டை பெறலாம். காப்பீடு செய்யப்படும் கால்நடைகள் நோய் தொற்று இல்லாமலும் காயம், புண், எலும்பு முறிவு, நிரந்தர ஊனம் இல்லாமலும் ஆரோக்கியமாக இருக்கிறதா என்பதை கால்நடை மருத்துவர் பரிசோதித்து காப்பீடு செய்யலாம் என்னும் பட்சத்தில் கால்நடை உரிமையாளர்களின் பெயர், விலாசம், கால்நடையின் தோராயமான வயது, அதன் வண்ணம், இனம், ஈற்று, கால்நடையின் விலை மதிப்பு, காதணி எண் போன்ற விவரங்கள் குறிப்பிட்டு கால்நடை உடல் தகுதி சான்றிதழ் அளிப்பார். காப்பீட்டு காலம் முடியும் வரையோ அல்லது காப்பீட்டு கோரி விண்ணப்பிக்கும் வரையோ இந்த காதணி கால்நடைகளில் பொருத்தப்பட்டிருக்க வேண்டும். கால்நடை மருத்துவர் அளித்த சான்றிதழுடன் கால்நடை காப்பீட்டுக்கான பிரீமியம் தொகை செலுத்தியவுடன் கால்நடை காப்பீடு எண் வழங்கப்படும். அதன் பிறகு கால்நடை பற்றிய காப்பீடு தகவல், அடுத்தடுத்த வருடங்களுக்கான புதுப்பித்தல் மற்றும் இழப்பீடு கோருதல் போன்ற விவரங்களுக்கு இந்த காப்பீடு எண் மூலமாகத்தான் காப்பீட்டு நிறுவனங்களை தொடர்பு கொள்ள வேண்டும். கால்நடைகளுக்கு காப்பீடு செய்யும் பொழுது அவற்றை அடையாளப்படுத்த அணிவிக்கப்படும் காதணி மிக அவசியமான ஒன்றாகும். காதணி இல்லாமல் இருந்தால் காப்பீட்டுத் தொகையை பெற முடியாது. எனவே காதணி தொலைந்து விட்டாலோ அல்லது எங்கேயாவது விழுந்து விட்டாலோ உடனடியாக அதை காப்பீட்டு நிறுவனத்திடம் தெரிவிக்க வேண்டும். கால்நடை மருத்துவர் ஒருவரின் உதவியோடு வேறு ஒரு காதணியை அணிவித்து அந்த காதணியின் எண்ணை காப்பீட்டு நிறுவனத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். காப்பீடு செய்ய வேண்டிய வெள்ளாடுகளின் சந்தை விலை பணியாளர்கள் மற்றும் கால்நடை மருத்துவர்கள் முன்னிலையில் கூட்டாக பேச்சுவார்த்தை மூலம் மதிப்பிடப்பட வேண்டும். பொதுவாக வெள்ளாடுகளின் சந்தை விலை ஆட்டினங்கள், ஆடுகள் கிடைக்கும் இடம் மற்றும் காலத்திற்கேற்ப மாறுபடும். பிரீமியம் தொகை எவ்வாறு கணக்கிடப்படுகிறது என்பதை நாம் இப்போது அறிந்து கொள்வோம். ஆடுகளுக்கு காப்பீடு செய்யும் பொழுது அதற்கான பிரீமியம் தொகையை ஒவ்வொரு ஆண்டும் காப்பீட்டு நிறுவனங்கள் நிர்ணயிக்கின்றன. ஆடுகளின் மதிப்பில் 4% பிரீமியம் தொகையாக செலுத்த வேண்டுமெனில் 5000 ரூபாய் மதிப்புள்ள ஆடுகளுக்கு 200 ரூபாய் பிரீமியம் தொகையாக வருடந்தோறும் செலுத்த வேண்டும். கலப்பின ஆடுகளுக்கு 5% மற்றும் அயல்நாட்டினங்களுக்கு 6% பிரீமியம் தொகையாக செலுத்த வேண்டும். இந்த பிரீமியம் தொகையுடன் 10% சேவை வரியாக வசூலிக்கப்படுகிறது. அடுத்தடுத்த வருடங்களில் ஆடுகளின் மதிப்பு குறையும் பட்சத்தில் ஆடுகளின் மதிப்பு எவ்வளவோ அந்த தொகைக்கு ஏற்றாற்போல் பிரீமியம் தொகை கணக்கிட்டு வசூலிக்கப்படும். சில சமயங்களில் கால்நடைகளுக்கு காப்பீடு செய்ய பிரீமியம் தொகையில் குறிப்பிட்ட சதவீதத்தை அரசு மானியமாக வழங்குகிறது. மேலும் சில அரசு சார்ந்த திட்டங்கள் மூலம் குழுவாக 50 ஆடுகளுக்கு மேல் காப்பீடு செய்யும் பொழுது காப்பீட்டு நிறுவனம் 20% பிரீமியம் தள்ளுபடி செய்யக்கூடும். அதுபோல 100 முதல் 500 ஆடுகளுக்கு 15%, 50 முதல் 100 ஆடுகளுக்கு 12.5%, 25 முதல் 50 ஆடுகளுக்கு 5% என குழு தள்ளுபடி முறை சில காப்பீடு நிறுவனங்கள் செய்து கொண்டு வருகின்றன. நீண்ட கால காப்பீடு, அதாவது 5 வருடம் செலுத்தும் பொழுது மொத்த பிரீமியத்திலிருந்து 25%, 2 முதல் 4 வருடத்திற்கு 15% தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஆடுகளுக்கு 7 வயது அடையும் போது காப்பீடு தானாகவே ரத்தாகிவிடும். காப்பீடு செய்யும் பொழுது விவசாயிகள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், தடுப்பூசி மூலம் தடுக்கக்கூடிய நோய்களான அடைப்பான், தொண்டை அடைப்பான், கோமாரி நோய், ஆட்டுக்கொல்லி நோய், நீலநாக்கு நோய் மூலம் ஆடுகள் இறக்கும்போது இழப்பீடு பெறுவது சிரமம். ஏனென்றால் சரியாக தடுப்பூசி போடாததால் நோய்கள் வருவது கால்நடை உரிமையாளர்களின் கவனக்குறைவாகும். மேலும் முறையற்ற பராமரிப்பு மற்றும் இடப்பற்றாக்குறை போன்றவற்றாலும் காப்பீடு கிடைக்க வாய்ப்பில்லை. வாய்வு தொல்லை, நச்சுத்தீவனம் உண்ணுதல், விபத்து, இயற்கை சீற்றங்களான புயல், வெள்ளம், இடி, மின்னல், சுவாச கோளாறுகள், விஷக்கடி, அறுவை சிகிச்சை, கன்று ஈனும்போது இறப்பு போன்ற காரணங்களால் கால்நடைகள் இறக்கும்போது இழப்பீடு பெறலாம். அடுத்து இழப்பீடு பெறும் வழிமுறைகள் என்னென்ன? முதலில் தகவல் தெரிவிக்க வேண்டும். அதாவது கால்நடை இறந்தவுடன் காப்பீட்டு நிறுவனத்திற்கு 12 மணி நேரத்துக்குள் தொலைபேசி மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ தகவல் தெரிவிக்க வேண்டும். அந்த தகவலின்படி காப்பீட்டு நிறுவனத்தின் அதிகாரி வந்து கால்நடை இறந்ததை உறுதி செய்து புகைப்படம் எடுத்து கால்நடை மருத்துவர் மூலம் பிரேத பரிசோதனை செய்ய உத்தரவிடுவார். அடுத்தது கால்நடை மருத்துவர் பிரேத பரிசோதனை செய்து அறிக்கை இறப்பிற்கான காரணத்தை குறிப்பிட்டு சான்றிதழ் அளிப்பார். இந்த அறிக்கையுடன் கால்நடை ஆய்வு அறிக்கை, கால்நடை உரிமையாளர்களின் கால்நடை இழப்பீடு பெறும் விண்ணப்ப படிவம் அதாவது கிளைம் ஃபார்ம், கால்நடையின் காதணி போன்றவற்றை சேர்த்து கால்நடை இறந்த 24 மணி நேரத்திற்குள் காப்பீடு நிறுவனத்துக்கு சென்றடைய செய்ய வேண்டும். இவ்வாறு ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டவுடன் விவசாயிகள் இழப்பீட்டுத் தொகையை பெற்றுக்கொள்ளலாம். கால்நடைகளின் காப்பீடு செய்யப்பட்ட தொகை மற்றும் இறந்தபோது கால்நடைகளின் மதிப்பு ஆகியவற்றை கணக்கில் கொண்டு 2 வாரத்துக்குள் இழப்பீட்டுத் தொகையை வழங்கப்படும். அதை பெற்று பண்ணையாளர்கள் புதிய கால்நடைகளை வாங்கி தொழிலை தொடரலாம். காப்பீடு நிறுவனத்துக்கு அளிக்க வேண்டிய ஆவணங்கள் பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். காப்பீடு செய்யப்பட்ட உறுதி பத்திரத்தின் நகல், நிரப்பப்பட்ட விண்ணப்ப படிவம், கால்நடையின் அடையாள வில்லை, பிரேத பரிசோதனை அறிக்கை மற்றும் இறந்த கால்நடைகளின் புகைப்படங்கள். நம் நாட்டில் கால்நடை வளர்ப்போரில் எவ்வளவு பேர் காப்பீடு செய்ய முன் வருகிறார்கள்? தற்பொழுது இந்தியாவில் கால்நடை வளர்ப்போரில் 25% மேலானவர் காப்பீடு செய்வதில்லை. இதற்கு காரணம் காப்பீடு பற்றிய விழிப்புணர்வு இல்லாததாலும் கால்நடையின் மதிப்பில் 4 முதல் 6% தொகையை காப்பீடு கட்டணமாக அளிப்பதை பெரிய செலவாக எண்ணுவதாலும் கால்நடை வளர்ப்போர் பலர் காப்பீடு செய்வதில் அக்கறை காட்டுவதில்லை. இந்தியாவில் ஜெனரல் காப்பீட்டு நிறுவனம், அதாவது ஜெனரல் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன், அதன் கீழ் இயங்கும் பல நிறுவனங்கள் கால்நடைகளுக்கு காப்பீடு செய்கின்றன. இத்தகைய பயனுள்ள காப்பீட்டு திட்டத்தை பண்ணையாளர்கள் பயன்படுத்தி கொள்ள அருகிலுள்ள பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனங்களை அணுகலாம். இந்த விவரங்கள் ஒவ்வொரு காப்பீட்டு நிறுவனங்களிடையே மாறுபடலாம். எனவே காப்பீடு பற்றிய விவரங்களுக்கு அருகிலுள்ள கால்நடை மருத்துவரையோ, காப்பீட்டு நிறுவன அதிகாரிகளையோ, கால்நடை பல்கலைக்கழக பேராசிரியர்களையோ தொடர்பு கண்டு விவசாயிகள் பயன்பெறலாம் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன முத்தழகு, வெள்ளாடுகளுக்கு காப்பீடு பெறும் முறைகள் பற்றி மாதவரம் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக விரிவாக்க கல்வி இயக்குநரக பேராசிரியர் DR.P.THILAGAR அவங்க விவரங்களை எம்புட்டு விரிவா விளக்கமா சொன்னாங்க. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டியா? இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா காப்பீடை பத்தி?
அக்கா, நல்ல வேலை, இப்பயாவது காப்பீடோட அவசியத்தை புரிஞ்சுக்கிட்டேன். இல்லனா என்ன ஆயிருக்கும்?
ஆமா முத்தழகு, இயற்கை சீற்றம், நோய் தொற்று, விபத்து இது போல காரணங்களால நமக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னா அதுக்கு கண்டிப்பா நம்ம காப்பீடு செய்யணும்.
அது மட்டும் இல்லாம காப்பீடு எப்படி போடணும், இழப்பீடை நாம எப்படி பெறணும், இப்படி பல தகவல்களை புரியும்படி எடுத்து சொல்லிட்டாங்க.
ஆடுகளுக்கு மறக்காம காப்பீடு செய்வோம், வாழ்க்கையே பாதுகாப்பாய் வாழ்வோம்.
அப்போ காப்பீடு நம்மள காத்துடும்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
நிச்சயமா.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது. கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது.
பசித்திருக்கும் வயிறுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது. பசித்திருக்கும் வயிற்றுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது.
ஆமமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க. கேளுங்க, கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமா.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
காலநிலை மாற்றமும் நீர் பற்றாக்குறை நிவாரணமும். சமீப காலமாக குடிநீர் தேவையை சமாளிக்கவும் மேம்படுத்தவும் நிலத்தடி நீரையே நம்பியிருக்கிறோம். புவி வெப்பமயமாதல், காலநிலை மாறுதல், மக்கள் தொகை அதிகரிப்பு மற்றும் தொழில் நிறுவனங்கள் பெருக்கம் ஆகிய காரணிகளால் நிலத்தடி நீரை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். எனவே 100 அடி ஆழத்தில் கிடைக்க வேண்டிய நிலத்தடி நீர் 800, 900 மற்றும் 1000 அடி ஆழங்களில் எடுக்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. மேலும் ஆழ்துளை கிணறுகளின் இடைவெளியும் நாளடைவில் குறுகி 100 அடி இடைவெளி என்ற நிலையில் இருக்கிறோம். மிக அதிக ஆழத்திலுள்ள ஆழ்துளை கிணறுகளில் பாறைகள் கரைந்து அதிலுள்ள உப்புக்கள் நீரோடு கலந்து விடுகின்றன. தமிழ்நாட்டின் தற்போதைய நீர்வளம் மற்றும் எதிர்கால நீர் தேவை இவற்றிடையே உள்ள இடைவெளி அதன் பயன்பாடு மற்றும் நீர் ஆதாரங்களின் மேலாண்மை முறைகளை மேம்படுத்துவதன் மூலம் நீர் பற்றாக்குறையை ஓரளவு சமாளிக்கலாம். கால்வாய்கள், ஏரிகள் மற்றும் நிலத்தடி நீர் ஆகியவை தமிழகத்தின் முக்கிய நீர் ஆதாரங்களாகும். கடந்த 75 ஆண்டுகளில் கால்வாய் மற்றும் ஏரி பாசன பரப்பு அதிக அளவிலும் கிணற்று பாசன பரப்பு குறைவான அளவிலும் இருந்தது. சமீப காலங்களில் கால்வாய் மற்றும் ஏரி பாசன பரப்புகள் தலா 25% குறைந்தும் கிணற்று பாசன பரப்பு ஆழ்துளை கிணறுகள் மூலம் 50% உயர்ந்தும் உள்ளது. தற்பொழுது நீர் தேவையானது வேளாண் சார்ந்த தொழில் செய்ய நிலமும் நீரும் எவ்வளவு இன்றியமையாததோ அதுபோல வானிலையும் மிக முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. கோடை உழவு கோடி நன்மை என்ற பழமொழிக்கேற்ப விவசாயம் சார்ந்த உழவுக்கே கோடை காலம் சிறந்ததாக கருதப்படுகிறது. உழவு, எருவிடுதல், விதைத்தல், நீர் கட்டுதல், உரமிடல், பூச்சிக்கொல்லி தெளித்தல், அறுவடை செய்தல், அறுவடை பின்சார் நேர்த்தி மற்றும் விளைவித்த பொருட்களை விற்பனை செய்தல் என ஒவ்வொரு செயலிலும் காலநிலை இரண்டர கலந்து முக்கிய பங்காற்றுகிறது. வேளாண்மையில் விதைத்தல், நாற்று நடுதல் போன்ற செயல்களுக்கு மண்ணின் ஈரப்பதம் மிக முக்கிய காரணியாகிறது. வானிலை சாராமல் விவசாயம் செய்தால் விதைத்தவுடன் மழை பெய்தால் விதைகள் மழை நீரோடு சென்றுவிடும். நன்றாக காற்று வீசும் பருவத்தில் நடவு நட்டால் வேர்பிடிப்பு இருக்காது. மேலும் பூச்சிக்கொல்லி தெளிப்பதாக இருந்தாலும் உரமிடுவதாக இருந்தாலும் வானிலையை பொறுத்தே செய்ய வேண்டியுள்ளது. அதிகாலையில் நீர் பாய்ச்சுதல், பூச்சிக்கொல்லி தெளித்தல், உரமிடலால் இழப்பு குறைந்து பயன்பாட்டு திறன் கூடுகிறது. பயிருக்கு எவ்வளவுதான் நீர் பாய்ச்சினாலும் மழை பொழிந்தால்தான் அது செழுமையாக வளரும். யார் சீராட்டினாலும் தாய்முகம் காணாத பிள்ளை வளமாக இருக்காது. இதனை மழைமுகம் காணாத பயிரும் தாய்முகம் காணாத பிள்ளையும் என்ற பழமொழி தெளிவுபடுத்துகிறது. எவ்வகை பயிர்களை எந்தெந்த இடங்களில் பயிர் செய்ய வேண்டும் என்பதனை மழையடி புன்செய், மகதடி நன்செய் என்றனர். மழை நீரை மட்டும் நம்பி விவசாயம் நடைபெறும் இடங்களில் புன்செய் பயிர்களையும், மழைநீரை சேமித்து வைத்திருக்கும் கண்மாய், ஏரிகள் போன்றவற்றின் அருகில் நன்செய் பயிர்களையும் பயிர் செய்யலாம். தமிழகத்தில் 50 ஆண்டுகளுக்கு முன்னர் 28 லட்சம் ஹெக்டராக இருந்த நெல் சாகுபடி பரப்பு தற்போது சுமார் 20 லட்சம் ஹெக்டராக உள்ளது. இதற்கான காரணங்கள் பலவாக இருந்தாலும் சாகுபடிக்கான நீர் பற்றாக்குறை ஒரு முக்கிய காரணமாக உள்ளது. தமிழ்நாட்டில் நெல் உற்பத்தி திறன் ஹெக்டேருக்கு 4.5 டன் என்ற அளவிலேயே உள்ளது. நாட்டின் சராசரி உற்பத்தி திறனை விட இது அதிகம் என்றாலும் உற்பத்தி திறனை மேலும் அதிகரிக்க வேண்டியது அவசியமாகிறது. இதற்கு நவீன தொழில்நுட்பங்களை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகும். ஒரு கிலோ நெல் உற்பத்தி ஆவதற்கு சுமார் 3000 லிட்டர் தண்ணீர் பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
ஆனால் இவ்வளவு நீரை பயன்படுத்தாமல் நல்ல விளைச்சல் பெற முடியும். ஏனெனில் நெல் ஓர் நீர்வாழ் தாவரமல்ல. நெல் பயிரிடப்படும் அனைத்து நாடுகளிலும் குறைந்த நீரில் நெல் சாகுபடி செய்யும் வழிமுறைகள் ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. சிக்கன நீர்ப்பாசன முறையை பற்றி தெரிந்து கொள்வோம். தற்போது உள்ள நீர் பயன்படுத்தப்படும் முறைகளால் தமிழகத்தில் நீர் தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. குறைந்து வரும் பாசன நீர் ஆதாரங்களையும் பெருகி வரும் மக்கள் தொகையையும் உழவர் பெருமக்கள் கருத்தில் கொண்டு பாசன நீரை அறிவியல் ரீதியாக பயன்படுத்தி எதிர்கால நீர் தேவையை சமாளிக்க வேண்டியது மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். சிக்கன நீர் பாசன முறைகளை கடைபிடிப்பதன் மூலம் பாசன நீரை சேமித்து அதிக பரப்பளவிற்கு பாசனம் அளிப்பதோடு உயர் விளைச்சலையும் பெற முடியும். சாகுபடி செய்யும் பயிர் நன்றாக வளர்ந்து அதிக விளைச்சல் கொடுக்க வளமான நிலமும் நீரும் இன்றியமையாதவைகளாகும். இதனால் நகர்ப்புற பயன்பாடு, தொழிற்சாலை, வேளாண்மை ஆகிய ஒவ்வொரு துறையிலும் நீர் சிக்கன உத்திகளை கையாள வேண்டியது மிகவும் அவசியமாகிறது. ஒருங்கிணைந்த நீர்ப்பாசன முறைகளை பயிர்களின் தேவையை அறிந்து வேண்டிய நேரத்தில் தேவைப்படும் இடத்தில் தேவையான அளவு நீரை தருவது முக்கியமாகும். அடுத்ததாக நீர் ஆதாரங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். தற்போதைய சூழ்நிலையில் உற்பத்தி திறனை அதிகரிக்க செய்வதோடு குறைந்த நீரில் சாகுபடி செய்யக்கூடிய தொழில்நுட்பமும் தேவைப்படுகிறது. நிலத்தடி நீர் மட்டமானது மழைநீரின் உட்கசிவினால் உயர்கிறது. நிலத்தடி நீரின் பயன்பாடு மழைநீரின் உட்கசிவை விட பல மடங்கு அதிகரித்து இருப்பதால் நிலத்தடி நீர் மட்டம் சமீப காலங்களில் பல இடங்களில் வேகமாக குறைந்து வருகிறது. மேலும் மழை அளவும் காலநிலை மாற்றத்தால் குறைந்தும், அப்படியே குறைந்தாலும் அந்த குறைவான மழை அளவும் ஆண்டு முழுவதும் கிடைக்க வேண்டியது ஒரு சில நாட்களிலேயே கிடைத்து விடுகிறது. எனவே மழை நீரை தேக்கி வைக்க முடியாமல் வீணாக கடலில் கலக்கிறது. கடற்கரையோர பகுதிகளில் இவ்வாறு நிலத்தடி நீர்மட்டம் குறைவதால் கடல் நீர், அதாவது உப்பு நீர் சவ்வூடு பரவல் மூலம் உட்புகுந்து விடுவதால் நிலத்தடி நீரின் தன்மையை பாதிப்படைகிறது. நிலத்தடி நீர் நாட்டின் முக்கிய நீர் ஆதாரம். அதிலும் 85% மக்கள் நிலத்தடி நீரையே நம்பியுள்ளனர். தற்போதைய சூழலில் புவி வெப்பமயமாதல், காலநிலை மாறுதல், மழை அளவு மற்றும் மழை பெய்யும் நாட்களில் நிலத்தடி நீர்மட்டம் ஒவ்வொரு ஆண்டும் குறைந்து கொண்டே செல்கிறது. மேலும் மக்கள் தொகை பெருக்கம், தொழிற்சாலைகள் பெருக்கம், நகரமயமாதலால் ஆழ்துளை கிணறுகளும் அதிகரித்து கொண்டே செல்கின்றன. தோராயமாக ஒவ்வொரு ஆண்டும் 32 சென்டிமீட்டர் நிலத்தடி நீர்மட்டம் குறைவதாக ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. இதற்கான நிவாரண முறைகளாவன: கால்வாய் பாசனத்தை நவீனமயமாக்கல், நீர்த்தேக்க தொட்டிகளை புனரமைத்தல், நீர்நிலைகளை தூர்வாருதல் மற்றும் நீர் புத்துயிரூட்டல், ஏரி குளங்களில் தேங்கியுள்ள வண்டல் மண்ணை விவசாயத்திற்கு உபயோகப்படுத்தல், மேலும் விவசாயத்திற்கு மூல ஆதாரமான நிலமும் நீரும் தரமானதாக இருத்தல் மூலம் நீர் மேலாண்மையை மேற்கொள்ளலாம். பயிரின் வளர்ச்சிக்கு தேவையான நீரை குறைந்த இடைவெளியில் தொடர்ந்து பெறுமாறு அளிப்பதே சொட்டு நீர் பாசன முறையின் முக்கிய நோக்கமாகும். இம்முறையில் சுமார் 40 முதல் 70% நீர் சேமிக்கப்படுகின்றது. சாதாரண பாசனத்தில் நீர் இருக்கின்ற இடத்திலிருந்து வாய்க்கால் வழியே எடுத்து செல்லப்பட்டு பாத்திகளிலோ அல்லது சால்களிலோ அளிக்கப்படுகின்றது. இதனால் நீர் ஆவியாதலினாலும் கசிவினாலும் வீணாகிறது. மேலும் சொட்டு நீர் பாசன நன்மைகளான நீர் பாய்ச்சும் வேலைக்கு ஆட்கள் குறைவு, உரம், பூச்சி, பூஞ்சான கொல்லி ஆகியவற்றை சொட்டு நீர் பாசனத்தில் கலந்து அளித்தல், அதிகபட்ச நீர் செலவினத்தை தடுத்தல் போன்ற செயல்திறன்கள் பெறப்படுகிறது. நில சமன்பாடு தேவையில்லை. உப்பு நீரை கூட இந்நீர் பாசனத்திற்கு பயன்படுத்தலாம். நீர் பற்றாக்குறையான இந்த காலகட்டத்தில் எங்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் உள்ளனவோ அங்கெல்லாம் நவீன, சிக்கனமான, சிறந்த நீர் சேமிப்பு முறைகளை கடைபிடிக்க வேண்டியது மிகவும் முக்கியமானதாகும். சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம், நுண்தெளிப்பான் போன்ற முறைகளை பின்பற்றி வேளாண்மையில் நீர் மேலாண்மையை மேற்கொள்ளலாம். எனவே தகுந்த முறைகளை கையாண்டு காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப நீர் பற்றாக்குறையை குறைத்து பயிர் செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு.
செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு, செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு, கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும், கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.